الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. منها أربعة حرم. قال النبي صلى الله عليه وسلم: صيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கு முறைத்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆனிலே கண்ணியமான சங்கையான மாதங்கள் என்பதாக சொல்லப்பட்ட ஒரு மாதம்தான் முஹர்ரமுடைய மாதம்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சிறந்த அந்த ஒரு மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம்மவர்களுக்கு தந்திருக்கிறான். முஹர்ரமுடைய முதல் பத்து நாட்களுமே சிறப்பான ஒரு நாளாக இருந்தாலும், குறிப்பாக முஹர்ரமுடைய பத்தாவது நாள் ஆஷூராவுடைய தினம் என்பதாக சொல்லப்படுவது உண்டு. வருடத்துடைய முன்னூற்றி அறுபது நாட்களிலே சில நாட்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பரக்கத்து நிறைந்ததாக, கண்ணியம் நிறைந்ததாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த வகையிலே முஹர்ரமுடைய பத்தாவது நாள் ஆஷூராவுடைய தினம் என்பதாக நாம் எல்லாம் சொல்வது உண்டு. அந்த தினத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு பரக்கத்து நிறைந்த நாளாக, அவனுடைய அருள் நிறைந்த ஒரு நாளாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த உம்மத்தவர்களுக்கு மட்டுமல்ல, முந்தைய உம்மத்திலிருந்தும் கூட இந்த நாளிலே அல்லாஹ் நிறைய ரஹமத்துகளை செய்திருக்கிறார். நிறைய வரலாற்று நிகழ்வுகள் இந்த நாளிலே நடந்திருக்கிறது. அதிலே அல்லாஹுடைய ரஹ்மத்தான நடவடிக்கைகள் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே இருந்திருக்கிறது. வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் அல்லாஹுடைய பாதையிலே ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கிறார்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுடைய உழைப்பு மிக குறைவான நபர்கள் தான் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவ்வளவு காலம் உழைப்பு செய்து எண்பது நபர்கள் மட்டுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக வரலாற்று கிதாபுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. பெரிய ஒரு உழைப்பு, ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ரெண்டு வாரம் அல்ல, ஒரு மாதங்கள் அல்ல, ரெண்டு மாதங்கள் அல்ல, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுடைய உழைப்பு. ஆனால் அந்த உழைப்பினுடைய பலன் எண்பது நபர்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு உத்தரவிட்டான், நீங்கள் கப்பல் செய்யுங்கள்.
வஸ்னஇல் ஃபுல்க, கப்பலை தயார் செய்யுங்கள். அதுவரைக்கும் அந்த உம்மத்து மக்கள், உலகத்து மக்கள் கப்பல் என்பதை பார்த்திருந்ததே கிடையாது. உலகத்தினுடைய முதல் கப்பல் அது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனி மனிதராக அந்த கப்பலை உருவாக்குவார்கள். அவர்களை ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்கள் அந்த பகுதி வழியாக போகும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், இது ஒரு வாகனம், தண்ணீரிலே மிதக்கக்கூடிய வாகனம் என்பதாக எல்லாம் சொல்லும் பொழுது, தண்ணீரே இல்லை என்கிற பொழுது இந்த வாகனம் எப்படி பயணிக்கும் என்பதாக எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பரிகாசம் செய்வார்கள். கப்பலெல்லாம் தயாரானதற்கு பிறகு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தண்ணீருக்கான ஏற்பாடை இப்படி செய்தான். ஃபஃபதஹ்னா அப்வாப ஸமாஇ, வானத்தினுடைய கதவுகளை நாம் திறந்து விட்டோம். வஃபஜ்ஜர்னல் அர்ல உயூனன், பூமியையே முழு பூமியையும் ஊற்றாக நாம் மாற்றினோம். தண்ணீரே இல்லை உலகத்தில் என்கிற பொழுது முழு உலகத்திலேயும் மழை பெய்கிறது, முழு பூமியும் ஊற்றாக மாறுகிறது. அதிலிருந்து கப்பல் ஓட ஆரம்பித்தது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அத்தனை நபர்களையும் அளிக்கிறான். எண்பது நபர்கள் மட்டும்தான் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்ட எண்பது நபர்கள் மட்டும்தான் கப்பலிலே ஏறுகிறார்கள். அந்த கப்பல் பயணிக்கிறது. இறுதியாக ஜூதி என்ற மலையிலே வந்து மோதியது. வஸ்தவத் அலல் ஜூதி, ஜூதி என்ற மலையிலே வந்து மோதி நின்றது. அந்த சமுதாய மக்கள் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முழு உலகத்திலேயும் கப்பலில் இருந்த அந்த எண்பது மக்களும் எண்பது நபர்களும் காப்பாற்றப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய தினம் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹுடைய ரஹமத் இறங்கிய ஒரு நாள் தான் இந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள் ஆஷூராவுடைய நாள். ஒரு நிகழ்வல்ல, நிறைய அல்லாஹுடைய ரஹமத்து இறங்கிய நிறைய நிகழ்வுகளை பதிவு செய்கிறார்கள். ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலே சிக்கொண்டுகிறார்கள். நாற்பது நாட்கள் மீன் வயிற்றிலேயே இரவுடைய இருள், கடலுடைய இருள், மீனுடைய வயிறே ஒரு இருள்தான். மூணு இருள்களிலே ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் பொழுது நாற்பது நாட்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த தஸ்பீஹை தான் ஓதுகிறார்கள். இந்த தஸ்பீஹுக்கு பேரே தஸ்பீஹி யூனுஸ் என்பதாக சொல்வார்கள்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த தஸ்பீகை மீனுடைய வயிற்றிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இஸ்திக்ஃபார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், இந்த தஸ்பீகை மட்டும் யூனுஸ் அவர்கள் செய்யவில்லை என்று சொன்னால், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், இந்த தஸ்பீகை யூனுஸ் அவர்கள் செய்யவில்லை என்று சொன்னால், லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் நாள் வரை இந்த மீனுடைய வயிற்றில் தான் யூனுஸ் அவர்கள் இருந்திருப்பார்கள். ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள், தஸ்பீஹ் செய்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை ஓதுகிறார்கள். காப்பாற்றுவதற்கு யாரும் கிடையாது. மீன் கடலிலே இருக்கிறது, கடலே ஒரு இருள்தான், மீனுடைய வயிறும் ஒரு இருள்தான். ஒரு நெருக்கந்தியான நிலையிலே ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் ஓதிய தஸ்பீஹ் இதுதான், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நாற்பது நாட்களுக்கு பிறகு அந்த மீன் கடல் கரையிலே வந்து ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துப்புகிறது. மீனுடைய வயிற்றிலிருந்து ஈடேற்றம் அடைந்தது இந்த ஆஷூராவுடைய தினம் என்பதாக உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹுடைய உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் ஆஷூராவுடைய நாள். அது மட்டுமல்ல, ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சகோதரர்கள் கிணற்றிலே போடுகிறார்கள். ஒரு பயண கூட்டம் வருகிறது. அந்த கூட்டம் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கலாம் என்பதாக உள்ளே பார்க்கும் பொழுது ஒரு வாலிபர் இருக்கிறார். அந்த வாலிபரை அவர்கள் வெளியிலே எடுக்கிறார்கள். வியாபார கூட்டத்தின் மூலமாக அல்லாஹ் அந்த வாலிபரை ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். அதுவும் கூட இந்த ஆஷூராவுடைய தினம்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்த ஹஸரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்வையையும் இழந்து விடுகிறார்கள். ரெண்டு கண்களும் பார்க்க முடியாத நிலைக்கு ஆளாகிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு நேரம் வந்தது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ருடைய மன்னராக இருக்கிறார்கள். தான் மேல் அணிந்திருந்த அந்த சட்டையை கொடுத்து விடுகிறார்கள் சகோதரர்களிடத்திலே. இந்த சட்டையை கொண்டு போய் என்னுடைய தந்தையினுடைய முகத்திலே போடுங்கள், அவருக்கு பார்வை வரும் என்பதாக சொல்லி அதை கொடுத்து விடுகிறார்கள். சட்டை வரும் பொழுது யூசுஃபுடைய வாடையை ஹஸரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்து கொண்டு சொன்னார்கள், இன்னி லஅஜிது ரீஹ யூசுஃப, யூசுஃபுடைய வாடையை நான் நுகர்கிறேன் என்பதாக சொல்கிறார்கள். ஃபலம்மா அன்ஜா அல் பஷீரு அல்காஹு அலா வஜிஹி ஃபர்தத்த பசீரா. அந்த கூட்டத்தார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முகத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சட்டையை போட்ட பொழுது ஃபர்தத்த பசீரன், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்வையுடையவராக மீண்டு வந்தார்கள். இந்த நிகழ்வு நடந்ததும் கூட இந்த ஆஷூராவுடைய நிழல்தான்.
இந்த தினத்தில்தான் ஹஸரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்வை கிடைத்தது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இப்படி பல்வேறு நபிமார்களுக்கு அல்லாஹுடைய உதவி கிடைத்தது இந்த நாளில்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சமூகத்தவர்களை கொல்வதற்காக முயற்சி செய்தார்கள். எல்லோரும் சேர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வீட்டிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களை கொல்வதற்காக வேண்டி வந்த பொழுது அல்லாஹ் சொல்லுவான், பர் ரஃபஅஹுல்லாஹு இலை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானுக்கு அல்லாஹு தஆலா உயர்த்தி கொண்டான். சமூகத்துடைய எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் பாதுகாத்ததும் இந்த ஆஷூராவுடைய தினம்தான் என்பதாக உலமா பெருமக்கள் பதிவு செய்வார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே போட்டார்கள். அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். குல்னா யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிம் அவர்களின் மீது குளிர்ச்சியாக ஆகிவிடு என்பதாக அல்லாஹ் நெருப்புக்கு சொல்லி நெருப்பு குண்டத்திலிருந்து ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டதும் இந்த ஆஷூராவுடைய தினம்தான். சாதாரண நாள் அல்ல. அல்லாஹு தஆலா சில நாட்களை நமக்கு தருவது உண்டு. இன்னொரு பிரபல்யமான நிகழ்வு ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்வு. ஃபிரௌன் அவனுடைய அடியாளோடு ஆட்களோடு ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்த அவர்களை ஏற்றுக்கொண்ட நல்ல அடியார்களையும் துரத்தி கொண்டு வரும் பொழுது ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேகமாக செல்கிறார்கள். அப்படி செல்லும் பொழுது கடைசியாக ஓடி வரும் பொழுது இனியும் ஓட முடியாது என்ற நிலையிலே நைல் நதி குறுக்கிடுகிறது. எதிரிலே பார்த்தால் முன்னாடி பார்க்கும் பொழுது நைல் நதி, பின்னாடி பார்த்தால் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தார். குர்ஆன் விரிவாக சொல்லும், ஃபலம்மா தரா அல் ஜம்ஆனி கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுதுரகுன். முன்னால் நைல் நதி, பின்னால் ஃபிர்அவுனுடைய படை, ரெண்டுக்கும் இடையிலே ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் மாட்டிக்கொண்டது. அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். வஅன்ஜைனா மூசா வமன் மஅஹு அஜ்மஈன். மூசா அவர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு யார் இருந்தார்களோ அவர்களையும் அல்லாஹ் காப்பாற்றியது கூட இந்த ஆஷூராவுடைய தினம்தான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தது.
அவர்களுடைய சமூகத்தை ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். அது இந்த ஆஷூராவுடைய தினம்தான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சமூக மக்கள் கேட்பார்கள், ஹஸரத் அவர்களே, மூசா அவர்களே, எதிரிலே பார்த்தால் நைல் நதி, பின்னால் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னா லமுத்ரகூன், நிச்சயமாக நாம் வசமாக மாட்டிக்கொள்வோம், அழிக்கப்படுவோம் என்பதாக சமூக மக்கள் பதட்டப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த பயமும் இல்லாமல், அழிவு கண்கூடாக தெரிகிறது, முன்னால் நைல் நதி, நைல் நதியிலே இறங்க முடியாது, நீர் அழித்துவிடும், கடல் அழித்துவிடும், நதி அழித்துவிடும். தாமதமாக நின்று கொண்டிருந்தால் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் வருவார்கள், அழித்து விடுவார்கள். இந்த சூழ்நிலை வரும் பொழுது சமூக மக்கள் எல்லாம் பயப்படும் பொழுது, அச்சப்படும் பொழுது, இன்னா லமுத்ரகூன், நிச்சயமாக நாம் அழிக்கப்பட்டு விடுவோம், பிடிபட்டு விடுவோம் என்பதாக சொன்ன பொழுது ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த பதட்டமும் இல்லாமல் சொன்னார்கள், கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹதீன், நிச்சயமாக நாம் அழிக்கப்பட மாட்டோம், அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. இன்ன மஇய ரப்பி சயஹதீன், என்னோடு அல்லாஹ் இருக்கிறான், அவன் எனக்கு வழி காண்பித்து கொடுப்பான் என்பதாக ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு நிகழ்வு இப்படி வரும், ஒரு நிலை வரும், இந்த நிலையிலே நாம் அழிக்கப்பட்டு விடுவோம் என்ற அளவுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும். உலமாக்கள் இந்த ஆயத்தை வைத்து எழுதுவார்கள், நல்ல முஃமின் பயப்படக்கூடாது. கண்ணோடு எதிரிலே பார்க்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து அஞ்சக்கூடாது. நல்ல முஃமினுடைய உள்ளத்திலே இப்படி வர வேண்டும், கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹதீன், சத்தியமாக என்னோடு அல்லாஹ் இருக்கிறான், அவன் என்னுடைய பிரச்சனைக்கு வழி காண்பிப்பான் என்ற உணர்வு ஒரு முஃமினிடத்திலே வர வேண்டும் என்பதை தான் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிகழ்வு சொல்லி காண்பிக்கிறது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும் போகக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சவுர் குகையிலே தங்கியிருக்கிறார்கள். எதிரிகளுடைய கால் குகைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். குகை வாசலிலே எதிரிகள் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பயந்து போய் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஒருவன் குனிந்து பார்த்தால் கூட நாம் இருப்பது தெரிந்துவிடும். எதிரிகளிலே ஒருவன் குனிந்து பார்த்தால் கூட நாம் இருப்பது தெரிந்துவிடும், நம்மை அழித்து விடுவார்கள் என்ற பொழுது ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, மா ஷஅனுக யா அபூபக்கர், மா ஷஅனுக யா அபூபக்கர் பி இஸ்னைனி வல்லாஹு சாலிசுஹுமா. அபூபக்கர் அவர்களே, நாம் ரெண்டு பேரு தான், ஆனால் மூணாவது அல்லாஹ் ஒருவன் இருக்கும் பொழுது எதற்கு நாம் பயப்பட வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, கல்லா இன்ன ரப் இன்ன மஇய ரப்பி, என்னோடு அல்லாஹ் இருக்கிறான் என்பதாக ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் ரெண்டு பேராக இருந்தாலும் நம்மோடு மூன்றாவது அல்லாஹ் இருக்கிறான் என்பதாக சொன்ன வார்த்தை. இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய கடமையில் இருக்கிறோம். வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகளை சந்திப்போம், நிறைய சங்கடங்கள் உண்டாகும். நமக்கு இத்தோடு அழிவுதான் என்ற ஒரு நிலை வரும் பொழுது பயப்படக்கூடாது, அச்சப்படக்கூடாது. அந்த நேரத்திலையும் நாம் சொல்ல வேண்டிய ஒரே இஸ்திக்ஃபார், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு உருவத்திலே வரும். ஒருத்தருக்கு வந்த பிரச்சனை தான் இன்னொருவருக்கு என்பதல்ல. இவருக்கு வேறு பிரச்சனை, அடுத்தவருக்கு வேறு பிரச்சனை. பிரச்சனைகளுடைய நிறங்கள் வேறு வேறாக இருக்கலாம், பிரச்சனைகளுடைய உருவங்கள் வேறு வேறாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். இதே ஆஷூராவுடைய தினத்தில் தான் ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், மீனுடைய வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த தஸ்பீஹை ஓதுங்கள் அல்லாஹுக்காக வேண்டி. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், உடல் ரீதியான பிரச்சனை, வியாபார ரீதியான பிரச்சனை, குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு சங்கடம் எது வந்தாலும் சொல்கிறோம், ஒட்டுமொத்த குடும்பமும் இதை ஓதி வாருங்கள், சத்தியமாக பிரச்சனை நீங்கும். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது அல்லாத வேறு திக்ருகளும் உண்டு. ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்ட பொழுது, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின். இந்த இஸ்திக்ஃபாரை ஓதி வந்தார்கள். ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபார் ஓதி வாருங்கள், நிச்சயமாக பிரச்சனைகள் நீங்கும். நீக்குவதற்கு அல்லாஹ்விடத்தில் சக்தி உண்டு. ஆனால் அதை நீக்குவதற்கான துஆ இஸ்திக்ஃபார் என்ற ஆயுதத்தை நாம் பயன்படுத்தாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆஷூராவுடைய தினத்திலே பல்வேறு சங்கடங்களை, பல்வேறு பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்கியிருக்கிறான். அந்த வகையில் தான் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக இருந்து நோன்பு வைப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வருகிறார்கள், ஹிஜ்ரத் செய்து அங்கு வந்து ஆஷூராவுடைய நோன்பை வைக்கும் பொழுது அங்கிருந்த யூதர்களும் நோன்பு வைக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் நோன்பு வைக்கிறீர்களே, என்ன காரணம்? மதீனாவில் இருந்த யூதர்கள் சொன்னார்கள், எங்களுடைய சமூகத்தை ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான், எங்களுடைய மூதாதையர்கள் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு வைக்கிறார்கள், நன்றிக்காக வேண்டி நாங்களும் நோன்பு வைக்கிறோம். ஒரு நன்றியுள்ள வணக்கமாக ஆஷூராவுடைய நோன்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கியிருக்கிறான். ஃபர்லான கடமைகள் என்பது அது நன்றிக்காக வேண்டி அல்ல. ஒரு மனிதன் நன்றி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக நஃபில் வணக்கங்களை செய்ய வேண்டும். உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். ஐவேளை தொழுகை போக இரவு நேரத்தில் நின்று வணங்குவார்கள். நம்மை போன்று ஐந்து நிமிடத்தில் ரெண்டு ரக்காயத்து கிடையாது. ஒரு நாலு ரக்காயத்துகளை சுருக்கமாக தொழுகுவது கிடையாது. நம்முடைய தஹஜ்ஜுத் ஐந்து நேர தொழுகை அல்லது பத்து நிமிஷ தொழுகை, எவ்வளவுதான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஹஜ்ஜுத் எப்படி இருக்கும் தெரியுமா? இரவு தொழுகை எப்படி இருக்கும் தெரியுமா? நின்று தொழுகுவார்கள், தக்பீர் கட்டி நிற்பார்கள், நின்று கொண்டே இருப்பார்கள், கால் வீங்க ஆரம்பிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் வீங்கிவிடும். சில நேரங்களிலே சஹாபாக்கள் கேட்பார்கள், சில நேரங்களிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், அல்லாஹ் தான் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டானே, இப்படி நின்று வணங்க வேண்டிய அவசியம் என்ன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹுக்கு நன்றி செய்யக்கூடிய அடியானாக ஆக வேண்டாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்கிற பொழுது பெருமக்களே, இது மாதிரியான நஃபில் வணக்கங்கள், ஆஷூராவுடைய நோன்பு, அதுபோல இன்னும் நிறைய நோன்புகள் எல்லாம் அல்லாஹு தாலா ஒரு நன்றியை எதிர்பார்த்து நமக்கு எவ்வளவு நியமத்துகளை செய்திருக்கிறான். அவைகளுக்கு ஒரு நன்றியாகத்தான் இந்த நோன்புகள் இன்னும் தொழுகைகள் எல்லாம் இந்த உம்மத்திலே வணக்கமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஆஷூராவுடைய நாளிலே யார் நோன்பு வைப்பாரோ, சியாமு யோமி ஆஷூரா அஹ்தஸிபு அலல்லாஹ் ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு, முந்தைய ஒரு வருடத்துடைய பாவத்தை இந்த ஒரு நாளுடைய நோன்பின் மூலமாக அல்லாஹ் மன்னிப்பான் என்பதாக ஆதரவு வைக்கிறேன் என்ற ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். யூதர்களும் நோன்பு வைத்ததின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பிலே ஒரு சிறிய மாற்றத்தை சொல்லி கொடுத்து விட்டு வஃபாத்தானார்கள். ஹிஜ்ரி பத்தாவது ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பத்தாவது ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த பத்தாவது நாளிலே யூதர்களும் நோன்பு வைக்கிறார்கள், யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதாக அல்லவா நீங்கள் சொல்வீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அடுத்த ஆண்டு நான் ஹயாத்தாக இருந்தால் இந்த பத்தாவது நாளோடு சேர்த்து ஒரு நாளை அதிகப்படுத்துவேன், ஒன்பது பத்து இந்த ரெண்டு நாள் நோன்பு வைப்பேன், அல்லது பத்து பதினொன்னு ரெண்டு நாள் நோன்பு வைப்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு முஹர்ரம் ஆஷூராவுடைய நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இல்லை, தங்களுடைய வாழ்நாளை முடித்து விட்டார்கள். இந்த உம்மத்துக்கு சொன்ன செய்தி இதுதான். ஆஷூராவுடைய நோன்பு ஒன்றாக இருந்தாலும் கூட ஒன்பது பத்தாவது நாள் நோன்பு வைப்பது அல்லது பத்து பதினொன்று நோன்பு வைப்பது சுன்னத்து என்பதாக ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள் எழுதுகிறார்கள். இந்த வணக்கங்களை மார்க்கம் ஏனோ தானோ என்பதாக நமக்கு மார்க்கமாக ஆக்கவில்லை. இதிலே ஒரு மக மகத்துவம் உண்டு, அல்லாஹுடைய அருள் உண்டு, அல்லாஹுடைய மக்ஃபிரத்து உண்டு. நன்மையை நாடி நிச்சயமாக இந்த நாட்களிலே நோன்பு வைப்போம் என்று சொன்னால் அந்த கூலியை அல்லாஹ் தருவான் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. வல்ல அல்லாஹ் மார்க்கத்தை தெளிவாக விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவா.